அதுல ஒரு குடும்பம், அதுல ஒரு குடும்பம், இதுல ஒரு குடும்பம், மூன்று குடும்பம் தான் இருக்கு உங்களுக்கு. ஓகே, அதுல இதுல இருக்கிற குடும்பம் யார்? இதுல இதுல சரி, அங்க அங்க அவளத்தை தெரியல. என்னப்பா எல்லாம் தெரிஞ்சாக்கள் தானே, சொந்தக்காரர் தானே, சொல்லுங்க வேணாப்பா யாருண்டு. அவங்க கஷ்டப்பட்டு இவ்வளவு பெரிய சர்ப்ரைஸ் பண்ணிருக்கிறாங்க. சோ நீங்க சொல்லத்தானே வேணும். உங்களுக்கு இன்றைக்கு இந்த சிறப்பான நன்னாள்ல உங்களுக்கு கொஞ்சம் கிஃப்ட் சர்ப்ரைஸ் அனுப்பி இருக்கிறது யாருண்டா அவங்க தான். யார்?
அப்பா.
எங்க அப்பா எங்க நிக்கிறார்? அப்பா எங்க நிக்கிறார்?
அண்ணவா?
அது அண்ணா கேஷுவலா வாரார், அது வேற விஷயம். யார்? நான் இப்ப காட்டினானல்ல, நீங்க பாக்கலையா? இப்ப நான் காட்டினானே யாரையோ. லட்சம் ரூபாய் பெறுமதியான கேஷ் புக் தான் இது. ஓகேயா? சோ வேண்டாமா? வேண்டாம்னா பிரச்சனை இல்லை, டெடிட்டியை கொடுத்து அனுப்பி விடுவோம்.
வேற.
வணக்கம், எப்படி சுகமா இருக்கிறீங்களோ?
வணக்கம். ஓ
ஓகே, எங்களை என் கண்டமாய் கிடக்கா இல்ல தானே?
இல்ல.
ஓகே, ஃபர்ஸ்ட் நாங்க யாருன்னு சொல்றோமே, நாங்க பிஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரில இருந்து வாரோம். இன்றைக்கு உங்களுக்கு இந்த சிறப்பான இந்த நன்னாள்ல உங்களுக்கு ஸோ உங்களுக்கு கொஞ்சம் பர்சன் உங்களுக்கு கொஞ்சம் கிஃப்ட் சர்ப்ரைஸ் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ யார் யாருக்கு மட்டும் கெஸ் பண்ணி சொல்லுங்க. யார் யாருக்கும் எனக்கு கெஸஸ் அனுப்பியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? யாரும் அப்படி அனுப்புறதுக்கு ஆக்கள் இல்லையோ? இருக்கிறாங்க தானே, ஆக்கள் இருக்கணும் தானே அனுப்புறதுக்கு. யார் அனுப்பியிருப்பினம் சொல்லுங்க. அவன் இப்போ உங்களுக்கு தான் கொஞ்சம் கிஃப்டுகள் வந்திருக்குது. ஸோ அதை நான் நீங்க யாருன்னு சொன்னா தான் நான் தரலாம்.
சிந்து அத்தை.
சிந்து அத்தை அவங்க இல்ல, வேற யாரோ. யாரா இருக்கும்?
அப்பா.
அப்பாவா? அப்பாவும் இல்லையே, வேற யாரோவே?
யாரா இருக்கும்? டெடி கையில காசை வச்சிருக்கு. நீங்க சொல்லலைன்ற டெடியே கொண்டு போயிட போகுது. என்ன செய்வோம்? காசு வேண்டாமா? சரி, ஓகே, காசு வேண்டாம்டா நான் இதை ஒன்று சொல்றேன். இதுக்கு இந்த காசு பொக்கேக்க ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான கேஷ் பொக்கே தான் இது. ஓகேயா? சோ வேண்டாமா? வேண்டாம்னா பிரச்சனை இல்லை, டெடிட்டியை கொடுத்து அனுப்பி விடுவோம். சோ இப்ப யாரோ அப்படி மினக்கட்டு செஞ்சிருக்கிறாங்க தானே உங்களுக்கு. சோ யாரா இருக்கு? சும்மா நார்மலா கெஸ் பண்ணி பாருங்க. இவ்வளவு பேர் கணக்கு எதுக்கு இருக்கிறாங்க? இதுக்கு யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்களா? யாரும் செஞ்சிருக்க தானே வேணும். யாரா இருக்கும்? சரி, ஃபர்ஸ்ட் சாக்லேட் பாஸ்கெட்டை வேணுங்க. நீங்க என்ன சொல்லல, பட் நான் தாரன், முதல் திங்ஸ் எல்லாம் தாரன். சரி, அதுக்கு பிறகு யாரும் கெஸ் உங்களுக்கு வந்துருச்சுன்னா சொல்லலாம். யாரா இருக்கும் கெஸஸ்? இல்ல, என்ன செய்வோம்? வேற இதுக்கு கன பேர் இருக்கணும் தானே. இவங்க எல்லாம் யார் சொந்தக்காரர் தானே எல்லாம். ஓகே, யாருன்னு பேரை சொல்லுங்க. ஒரு பெயர் சொல்றதால பிரச்சனை இல்லையே. யார்? எல்லாரும் சொல்லுங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல. லேட் ஆகுதா? டைம் ஆகுதா? லேட் ஆகுதா? ஓகே, அப்ப நீங்க சொல்லலாம். அவங்க எல்லாம் ஓகே சொல்லிட்டாங்க, நீங்க சொல்லுங்க.
அண்ணன்
அண்ணாவா? பேர்
தனுசன்.
தனுசனா? இங்க நிக்கிறாரா இல்லாட்டி ஃபொரினா?
இல்ல, இங்க நிக்கிற.
ஃபொரினா இங்க நிக்கிறாரா? எங்க நிக்கிறார்?
இங்க இல்ல, வீட்ட.
அப்ப அப்ப அவர் இல்ல, வேற யாரோ. அவர் தான் அனுப்பியிருப்பாரா? அவர் இல்ல, வேற யாரோ. சரி, ஃபாரின் ஆக்கள் இல்லையா? இருக்காங்களா? அம்மாவா? இல்ல ஹெல்ப் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க, அதான் கேட்டுறேன். யாரா இருக்கும் சொல்லுங்க. தெரியுது இல்லையா? சரி, நானே சொல்லட்டா? பிரச்சனை இல்லையா? ஆனா நான் சொன்னேன்டா அந்த காசு பக்கம் எனக்கு தான். அப்படி என்ன நான் சொல்றேன்? ஓகேயா? பிரச்சனை இல்லையா? சொல்லட்டா? இல்லாட்டி நீங்களே கெஸ் பண்ணி சொல்லுங்க. இதுக்கு எல்லாம் இருக்கிறாங்க, கன பேர் இருக்கிறாங்க, சொல்லுங்க. அவன் அதுல இருக்கிறா யார்? வேற யாரு? அவர் தந்திருக்க மாட்டாரா?
அண்ணா.
ஆ, அண்ணா. அப்ப அவர் தந்திருக்கலாமா? தந்திருப்பாரா? இதுக்கு கொஞ்சம் பேர் நீங்க இவையல் அறிவியல் சித்தப்பா பேர்களை சொல்லுங்க.
சித்தப்பா.
கேப்பம் என்ன பேர் என்ன சொல்லுங்க. பேரைத்தானே கேட்கிறேன். அவட்ட பேர் என்ன? அவட்ட பேர் என்ன?
துசன்.
துஷா. அப்படியும் இல்ல, வேற யாரோ. சும்மா உங்களுக்கு தெரிஞ்ச பேர்களை சொல்லுங்க அவன்.
தெரியா.
அப்ப என்ன செய்வோம்? இல்ல அவையிலும் பாவம் இல்ல, லேட் ஆகுது இல்ல.
என்ன செய்வோம்? சரி நானே சொல்லட்டா? ஓகே, அவங்க சொல்லல இருந்தாலும் நான் சொல்றேன். ஓகேயா? உங்களுக்கு இன்றைக்கு இந்த சிறப்பான நன்னாள்ல உங்களுக்கு கொஞ்சம் கிஃப்ட் சர்ப்ரைஸ் அனுப்பி இருக்கிறது யாருண்டா அவங்க தான். யார்?
அப்பா.
எங்க அப்பா எங்க நிக்கிறார்? அப்பா எங்க நிக்கிறார்?
அண்ணவா?
அது அண்ணா கேஷுவலா வாரார், அது வேற விஷயம். யார்? நானும் இப்ப காட்டினானல்ல, நீங்க பாக்கலையா? இப்ப நான் காட்டினானே யாரையோ?
அப்பா.
அப்பா இல்லையே. சரி அப்பா எங்க நிக்கிறாருன்னு நீங்க சொல்லுங்க. அவன் அப்பா அங்க, அப்பா அங்க
ஓ, அதுல வா-
அதுல இவ்வளவு பேருக்கு மத்தியில நான் அப்பாவையா காட்டினான்? சொல்லுங்க, டைம் இல்ல அது. நீங்க சொல்லலைன்னு நான் எல்லாத்தையும் இல்ல நான் கொண்டு போயிருவேன்.
தனுஷ் அண்ணா.
தானே சொன்னா இல்ல வேற யாரோ. இது மெயினா. சரி ஓகே, இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் க்ளூ தானே. சோ இது என்னண்டா, ஒருத்தங்காண்டு இல்ல, ஒரு கொஞ்சம் பேர் சேர்ந்து வந்திருக்கிறாங்க. ஒரு மூன்று குடும்பம் சேர்ந்து வந்திருக்குன்னு வைங்க. அவன் எந்தெந்த குடும்பம் தந்திருக்கு உங்களுக்கு? பெரியப்பா சித்தப்பா அப்படி இப்படி ஒரு தரம் இல்லையா? யார் தந்திருப்பினம்? அம் அம்மாக்கு இன்றைக்கு நான் சிறப்பு நாள் இன்றைக்கு இல்லத்தானே?
சுசியம்.
அவ கதைக்க விடுங்க நீங்க. சரி சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. நீங்க சொல்லாம நான் என்ன தர்றது? நான் நீங்க சீரியஸா சொல்றேன். டைம்
ம், தெரியாது எனக்கு.
தெரியல. அப்ப நானே சொல்லட்டா? சரி முதல்ல ஒருக்கா சொல்லிட்டேன், நீங்க அதை கேட்கல. திருப்பி இருக்கா சொல்றேன், கேளுங்க, வடிவா கேளுங்க, காதை கொடுத்து கேளுங்க. ஓகேயா? ஓகே கேக்குறீங்களா? ஓகே எல்லாரும் ஓகேயா? ஓகே இன்றைக்கு ஓகே இன்றைக்கு இந்த சிறப்பான நன்னாள்ல உங்களுக்கு கொஞ்சம் கிஃப்ட்டுகள் தந்த குடும்பம் யார் யார் யாருண்டா அவங்க அவங்க அவங்க. அதுல ஒரு குடும்பம், அதுல ஒரு குடும்பம், இதுல ஒரு குடும்பம், மூன்று குடும்பம் தான் இருக்கு உங்களுக்கு. ஓகே, அதுல இதுல இருக்கிற குடும்பம் யார்? இதுல இதுல சரி, அங்க அங்க அவளத்தை தெரியல. என்னப்பா எல்லாம் தெரிஞ்சாக்கள் தானே, சொந்தக்காரர் தானே. சொல்லுங்க அப்ப யாருண்டு. அவங்க கஷ்டப்பட்டு இவ்வளவு பெரிய சர்ப்ரைஸ் பண்ணிருக்கிறாங்க. சோ நீங்க சொல்லத்தானே வேணும். ஒருத்தரையும் சொல்றீங்க இல்லையே? ஏன்னா அவங்க ஒருத்தரையும் சொல்றாங்கல்ல, என்ன செய்யலாம்? அவங்க சொன்னாங்கடா தான் நான் கொடுக்கலாம். ஒரு தெரிஞ்ச பேரை சொல்லுங்க நீங்க.
ம்.
என்ன சொல்லுங்க அவன். சரி, இதுல நிக்கிற இது இவர் யார்? இவர் இதுல நிக்கிறவர் யார்?
அப்பா.
அப்பாவா? ஓகே, அப்பா அப்பா தந்திருக்க மாட்டார் அப்பா. சரி, ஓகே. இதுக்கு வேற யாரும்? இதுக்கு நிக்கிறார்கள் யாரும்? இவே இவர் யார்? இவர் யார்?
மேக்கப் பண்ணு.
மேக்கப். சரி, அவர் வந்திருப்பாரோ? சரி, அப்ப அதுக்கு நிக்கிறார்கள் யார்? இவே யார்? இவே யார்? அக்கா மேரா ஃப்ரெண்ட்ஸ் அப்படி ஏறுமா?
அக்கா. அக்கா.
இவர் இவர் யார்? இவர் யார்?
சித்தப்பா.
சித்தப்பா. பேர் என்ன?
பிரதீஷ்.
ரதீஷ். அப்படியும் இல்லையே. வேற இவேல் இவேல் யாரும்? சில தந்தாக்கள் எல்லாரும் தலைமறைவா நிக்கணுமா பின்னுக்கு? சரி, நானே சொல்லட்டா? சரி, ஃபர்ஸ்ட் அந்த கேஷ் பொக்கே நாங்க வாங்குவோம். கேஷ் பொக்கே வாங்குவோம். ஓகே, வேணுமா இல்லாட்டி நாங்க கொண்டு போட்டா சொல்லுங்க. பிப்டி பிப்டியா? ஓகே, அவ சொல்லிட்டாவ பிப்டி பிப்டியாம. சர்ப்ரைஸ் பண்ணி நாங்களாம் பிப்டி பிப்டியா? ஓகே, சரி சொல்லுங்க, யாரா இருக்கும் இப்பயாச்சும் சொல்லுங்க நீங்கள். சரி, காசு தந்துட்டோம், அதாலையாச்சும் சொல்லலாமே. கேஷ் பொக்கே தந்துட்டோம் தானே, நீ தைரியமா சொல்லுங்க யாரேன்னு தானே. அவங்க திருப்பி வாங்கவா போறாங்க இல்ல தானே? சோ சொல்லுங்க நீங்கள். சரி, நான் கொஞ்சம் பேர் சொல்றேன், உங்களுக்கு தெரியுமா பாக்குறீங்களா இருக்கா? ஓகேயா? பேர் சொல்லட்டா? உண்மையாவா?
ஓ.
ஓகே. காண்டீவன் வினியான்றது யார்?
அப்பா மாமா.
ஓகே, அப்ப அவங்க அவங்க தந்திருப்பாங்களா தந்திருக்க மாட்டாங்களா?
தந்திருப்பேன்.
தந்திருப்பினமா? எனக்கு என்ன அவையில் தெரியல போடாது. சரி, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் தந்திருக்கணும். இதுக்கு இருந்து யாரோ மூணு பேர் தந்திருக்கணும் மட்டும் சொல்ல சொல்லிக்கணும். அப்ப நான் சொல்றேன் கேளுங்க. ஓகேயா? ஓகே. நகுலேஸ்வரன் மதனா, அது யார்? அவங்க யார்? விளங்கல. யார் அவங்க? தெரியாதா?
அவ
தெரியாதா?
அவன்
அவங்க யார்? அவங்க யார்? அவங்க தெரியாதவங்களா இல்லாட்டி யார் அவங்க?
அத்தை. அத்தை.
அத்தை. அப்ப அத்தை வந்திருக்க மாட்டாவா? இப்ப இவ்வளவு நேரமா ஒரு தட்டு பேரையும் சொல்லலையே. சரி, இப்ப நான் கொஞ்சம் பேர் பேரை சொல்றேன், இன்னும் நீங்க சொல்லலையேண்டா என்ன கட்டம் வந்து பாப்போமா? செந்தில் புஷ்பலதான்றது யார்? அவங்க யார்? எங்க நிக்கிறார்? ஆட, கொஞ்சம் வலிமை நின்றா தானே அவாக்கு கண்ணுக்கு முன்னுக்கு தெரிஞ்சவா யாரையும் சொல்லுவா. அதுக்கு நின்றா என்னன்னு தெரியும்.
ஆ ஆ யாரு யார் இவங்க எல்லாம்? யார் இவங்க எல்லாம்? யார் இவங்க தந்திருப்பாங்களா? இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் பேர் சொல்லட்டா? கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கிணக்க பேர் கிடக்கு, அதெல்லாம் கேக்குறேன்.
பேச பேர் சொல்லு.
விளங்கல, பேர் சொல்லட்டா? இன்னும் இல்லப்பா, இன்னும் சொல்லட்டும்னு சொல்றாங்க. எனக்கு இவங்க தான் தந்திருக்கிறாங்க போல தோணுது. தந்திருப்பாங்களா இவங்க?
ஓ
ஆ ஓ சிம்பிளா சொல்றீங்களோ? உண்டு ஒரு ஐடியா இல்ல, இவங்க தான் தந்திருப்பாங்க அப்படி இல்ல தோணையில. இவங்கெல்லாம் சர்ப்ரைஸ் பண்ண மாட்டாங்களா? ஆ
பண்ணுவேன் பண்ணுவேனா?
விளங்கல, பண்ணுவீனமா?
ஓ
அப்ப ஓகே, அவங்க தான் பண்ணிக்கிறாங்கன்னு தோணுதா? ஆனா இவங்க தெரியல, உண்மையா இவங்க தெரியல. நான் இப்ப சும்மா முன்னுக்கு இருந்த பேரை வாசிச்சேன், அவ்வளவுதான். இன்னும் தந்தவங்கள்ட்ட பேர் வாசிக்கல. சரி ஓகே, ஃபீல் பண்ண வேண்டாம். இவங்க மூன்று ஃபேமிலியும் தான் உங்களுக்கு இந்த கேக் இப்படி இதுகள் கொஞ்சம் இது சர்ப்ரைஸ் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ என்ன மாதிரி ஃபீல் பண்றீங்க நீங்க? அவங்களுக்கு எனக்கு சொல்ல ஆசைப்படுறீங்களா? இல்லாட்டி நேர்ல கூப்பிடுவோமா? ஆ சொல்லுங்க. அவன் என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு?
நன்றி.
நன்றியா? காணுமா? நன்றி நன்றி காணுமா? கேளுங்க, அவங்களே கேளுங்க. அவங்கள வேற சொல்லுங்க, மேல வேற சொல்லுங்க, மேல வேற சொல்லுங்க. அவங்கள சொல்லுங்க. இவ்வளவு கிஃப்ட் தந்திருக்கிறாங்க, வேற சொல்லுங்க. நீங்கள்
வாங்க.
இன்னும் கன பேர் தந்திருப்பாங்களா? இல்ல சர்ப்ரைஸுக்கு மேல சர்ப்ரைஸா இருக்கா? ஆ இன்னொரு ஆள் சொல்லட்டா? அவங்களும் தந்திருப்பாங்களான்னு சொல்றீங்களா? ராஜேஸ்வரன் சிந்தியான்ற யார் அப்படி யாரும் இருக்கிறாங்களா?
அதான் சிந்து
சிந்து அத்தையா? அவங்க தந்திருப்பாங்களா? எனக்கு தெரியல, நான் சும்மா சொல்றேன். நான் எனக்கு தெரியும் உண்மையாவே அவங்க தந்தாங்களா இல்லையா எனக்கு தெரியல, நான் சொல்றேன் எனக்கு தெரிஞ்ச பேரை.
தந்திரு தந்திருப்பா.
தந்திருப்பாங்க அப்படியா? எனக்கு அவங்களும் சேர்ந்துதான் தந்திருக்கிறாங்க போல தோணுது. இப்ப அவங்களே வேற சொல்லலாமே நீங்கள்.
வேற
ஜி ஓகேயா? கிளியரா இருக்கிறீங்களா? எனக்கு குழப்பினமா கிடக்கா?
இல்ல
குழப்பம் தானே. ஆனா நீங்க சொல்லவே இல்லை, இவ்வளவு பேரை சொல்லவே இல்லை. நீங்க இவ்வளவு பேர் உங்களுக்கு தந்திருக்கிறாங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா இப்படி தந்திருக்க மாட்டாங்கன்னு யோசிக்கிறீங்களா?
இல்ல.
இல்லாட்டினா சும்மா பேர் அடிச்சு விட்டுட்டு நினைக்கிறீங்களா? உண்மையிலேயே இவ்வளவு பேரும் மினக்கட்டி யோசிச்சு உங்களுக்காண்டி கொஞ்சம் கிஃப்ட் சர்ப்ரைஸா அனுப்பி இருக்கிறாங்க. சோ அவங்களுக்கு முன்னால நீங்க என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க அவங்களுக்கு? அங்க பாருங்க, அவங்கள வடிவ பாருங்க, சொந்தக்காரர்.
ஒரு நன்றின்னு சொல்லிடுவோமா?
Happy, very very thanks.
Okay, நான் சொன்னது கேட்டுச்சா? ஓகே தங்கச்சி, அவங்க ஏன் இவ்வளவு கிஃப்ட் உங்களுக்கு சர்ப்ரைஸ் அனுப்பியிருக்கிறாங்கடா, நீங்க இதே போல சந்தோஷமா இருக்கணும் தான். சோ எங்கட பிஆர் டீம் சார்பா நாங்களும் உங்களுக்கு வாழ்த்துறோம். நீங்க இதே போல எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். ஓகேயா?
Oh, thank.
Okay, நன்றி நன்றி நன்றி.